பிஜேபி தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட ஊழல் பட்டியலுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. தூத்துக்குடியில் கனிமொழி எம்பி பேட்டி. டாக்டர் அம்பேத்கர் பிறந்த தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி தெற்கு காவல் நிலையம் முன்பு உள்ள அவரது சிலைக்கு கனிமொழி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன், மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா உள்ளிட்ட திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் கனிமொழி எம்பி செய்தியாளர்களிடம் பேசுகையில், அப்பொழுது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இன்று ஊழல் பட்டியல் வெளியிட்டது குறித்து கேள்வி எழுப்பினார். அதற்கு பதில் அளித்த அவர், சில பேர் அரசியலில் அவர்களது நிலையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தவறான விஷயங்களை பேசி வருகின்றனர். இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
சில பேர் அவங்க அரசியல்ல அவங்களுடைய நிலையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தவறான விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம்.
இந்த நிகழ்ச்சியில் மாநகர செயலாளர் ஆனந்த சேகரன், முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், மாநகர இளைஞரணி அமைப்பாளர் ஆனந்த் கேப்ரியல், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பிரதீப், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு வக்கீல் மோகன்தாஸ், மண்டல தலைவர்கள் பாலன், கலைச்செல்வி தியாகராஜ், அன்னலட்சுமி, கோட்டுராஜா, நிர்மல், மாநகர மருத்துவ அணி அமைப்பாளர் அருண்குமார், வட்டச் செயலாளர் கதிரேசன், வக்கீல் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், முன்னாள் மாவட்ட உறுப்பினர் ஏ சி செந்தில்குமார், பகுதிச் செயலாளர் ரவீந்திரன், ஜெயக்குமார், துணைச் செயலாளர் மைதீன், பகுதி துணைச் செயலாளர் ரேவதி, மாமன்ற உறுப்பினர்கள் கீதா முருகேசன், ரங்கசாமி, ராமகிருஷ்ணன், ரெக்ஸ்லின், ஜாக்லின் ஜெயா, மெடில்டா, டேனியல் ஆர்தர், மீனவர் அணி டேனியல், முருகை இசக்கி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.